தூக்கு, நீ தான்டா பண்டாரி, தூக்குடா தூக்குடா
தூக்குடா தூக்குடா.
தூக்குடா.
தயிர் ஒரு டப்பாவா?
பச்சடி போட்டு சாப்பிடலாம்.
பச்சடி போட்டா? சரி சரி, ஓகே ஓகே. தேங்காய் என்ன இது ரேட்? பீஃப்லாம் இது வெள்ளரி, வெங்காய பச்சடி. எங்கன்னு காசு எடுத்துகிட்டு வருதோ பிள்ளைங்க. ஐயம்மா, உள்ள சரி கிராமம், பின்னாலாம் மலை சுத். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜும்மா முபாரக் எல்லாருக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. Welcome நம்ம சேனலுக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொழுது எழுதிட்டு மிலிட்ரி ஒய்ஃபு அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நமக்கு எப்போதும் போல் கொடுக்குற மாதிரி ஸ்பெஷலாக ஒரு பிரியாணியை கொடுத்து நம்ம சிஸ்டரு இருக்கிற முடிக்கும் நமக்கு வெள்ளிக்கிழமை பிரியாணி தான் நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்மளையும் ஒரு மதித்து நம்மளுக்கும் கொடுக்குறாங்கல்ல, அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம் நண்பா. ஓகேங்களா? நான் இன்றைக்கி அங்கேருந்து எடுக்கலை, ஏன்னா நாங்கள் லேட்டாகி போய் தொழுவு போனதே பரப்பரன்னு தொழுவ போய் ஒரு ரக்காயத்தை தான் தொழுதோம், இன்னொரு ரக்காயத்தை நாங்களாக தொழுதுட்டு வந்தோம். அந்த அளவுக்கு லேட் ஆகிடுச்சி. எல்லாம் அவங்களாம் வர்றதுக்கு அவங்க கொஞ்சம் முன்னாடியே ரெடி ஆகிட்டாங்க, நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு உடனே செஞ்சு வச்சு ரெடியாகி வந்துருச்சு. வீட்டுக்கு வந்ததோட சாப்பாடை பார்க்குறீங்களா நண்பா? பாருங்கள் என்ன சாப்பாடுன்ட்டு. இங்கே பாருங்கள் சாப்பாடு, பிரியாணி, பீஃபு போட்டு நம்மளுக்குன்னு ஸ்பெஷலாக நிறையாவே போட்டு கொடுத்துருக்காங்க பீஃப்லாம். இது வெள்ளரி, வெங்காய பச்சடி, இதுதான் நம்ம சாப்பிட வேண்டியதான் நண்பா இன்றைக்கி. அதே மாதிரி எங்கே எங்கே போகிறோம் என்னங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இதை சாப்பிட்டு அன்னைக்கு எப்படி இருந்துச்சோ அதே கலரில் அதே மாதிரியே தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோமா? சரிங்க நண்பா, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். ரொம்ப ஓவராக சேக்காதோ, சாப்பாடை வச்சாச்சு. ஒரே ஆள் நானாக தானே வீடியோ எடுத்து நானே தானே பேச வேண்டியதாக இருக்குது. சுல்லா அதே மாதிரி அன்னைக்கு மாதிரி சிஸ்டர் சூப்பராக செஞ்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. கறிலாம் வெந்து அருமையாக இருக்குது. பீஃப்னு நினைக்கிறேன், பீஃப் தான் சூப்பராக இருக்குது நண்பா. நீங்களாம் இன்றைக்கி எல்லா ஸ்பெஷலு உங்கள் வீட்டில் சாப்பாடு என்னென்னு கமெண்டில் சொல்கிறீங்க. வெள்ளிக்கிழமை என்னென்ன சாப்பிட்டீங்க? நாளைக்கு தான் பார்ப்பீங்களா? சாரியா, நாளைக்குள்ள வீடியோலேயே சொல்லுங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு. ஓகே நண்பா, நான் சாப்பிட்டு அடுத்த டியூட்டி வரும். டியூட்டி வர வர உங்கள்கிட்ட அப்படியே கண்டினியூ பண்ணி பேசுகிறேன் நண்பா. நண்பா ஒரு 60 கிலோமீட்டருக்கு அந்தனே ஃபுல்லாக ரோடை பாருங்கள், இருட்டை. எங்கே வந்திருக்கேன்னா மேடம் இஸ்தரான்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவில். இஸ்தரானா என்னென்னா உள்ளே உட்காந்துட்டு வெறும் மண் தர மாதிரி அந்த தர மாதிரி இருக்கும். அதில் உட்காந்து சீசா குடிச்சிட்டு காவா சாயெல்லாம் குடிச்சிட்டு இருந்துட்டு கொஞ்சம் லேட்டாக சுற்றி கித்திட்டு வருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு லைட்டு வெளிச்சத்தில் ஆர்டரு சொன்ன மாதிரி எங்கேன்னு காசை எடுத்துகிட்டு வருதோ பிள்ளைங்க. ஐயம்மா உள்ள சரி கிராமம், பின்னாலாம் மலை சுற்றி கித்தி 60 கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கேன். ஹைவே ரோட்லேருந்து, மக்கா ஹைவே ரோட்லேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ரோடையும் காட்டுறேன், ஆஃப் ரோடா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். காட்டுறேன் பாருங்கள் எப்படி உள்ளே வந்துட்டு திருப்பி போகிறேன்ட்டு. வண்டிக்குள்ளே போயிட்டு காட்டுறேன். ஓகே வாங்க நண்பா, இதான் ரோடு. இங்கே பாருங்கள், அங்கங்கே இந்த மாதிரி பில்டிங்னா உள்ள பில்டிங்லாம் இருக்காது, சின்ன சின்னதாக இருக்கும். இல்லை ஏதாவது கொஞ்சோன்னு இருக்கும். ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கலாம், இல்லை எதுவுமே மண் தரையாக இருக்கலாம். உள்ள இந்த செவுரு சுற்றி இருக்கும், ஒரு கேட் ஒன்று இருக்கும். இதெல்லாம் வாடகைக்கு விடுவாங்க. பொம்பளைங்க குளிர் காலத்தில் வந்து லேடிஸ்லாம் உள்ளே உட்காந்துட்டு புருஷன் குடும்பமாக வர்றது, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸாக வர்றது, இப்படி இருப்பாங்க. வந்து ஆஹா இதில் தான் வந்தேன்னு நினைக்கிறேன், எனக்கே வழி தெரியல. இதில் தான் வந்தேன். நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இந்த வீடியோ எடுத்துகிட்டு லொக்கேஷன் போட்டால் தான் நான் வெளில போக முடியும். அங்கே பார்த்தீங்களா இல்லையா மலையில், இதில் தான் வந்தேன். வந்த வழியாக இருக்கிறனால நான் அப்படியே போயிட்டுருக்கேன் நண்பா, புரியுதுங்களா? இஸ்தரான்னு சொல்லுவாங்க இதுக்கு. பார்த்தீங்களா இல்லையா, இந்த மாதிரி செவுரு வச்சு ஒன்று ஒன்றா இருக்கும். உள்ற கரண்ட்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் கரண்ட் இருக்குது. எப்படி தான் இங்கே வருதுன்னு தெரில. ரோடு என்ன மெத்தடு ஏது ஃபுல்லாக இங்கே நான் போயிட்டோமா. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருட்டாக போச்சு ஒரு ஏரியா, ஒரே மண்ணு மணல் அப்படியே அலை மாதிரி அடிச்சு அடிச்சு வச்சு தட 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 தடன்னு வண்டி சவுண்டாக போகுது. அந்த அளவுக்கு பார்த்துங்க. இருங்க ஒரு நிமிஷம் பெல்ட்டை போட்டுக்கிறேன், சவுண்டு தான் அதிகமாக வரும். ட்ரெயினே மேலே வருது நம்ம ஊர் மாதிரி. நான் இப்போ தான் அதை கவனிக்கிறேன். இங்கே பாருங்க. ஆனால் இருட்டாக இருக்குது, பயம் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஓகே நண்பா, நான் இதை விட்டு நான் வெளியே ஆகணும். எப்படி கரெக்டாக தான் நான் போகிறேன்னா எங்கே போயிட்டுருக்கேன்னு எனக்கே தெரில. பிள்ளைங்களாம் நிற்கிது, இந்த வழியாக தான் வந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆனால் நம்ம ஊர் மாதிரி பிள்ளைங்களாம் எப்படி விளாண்டுக்கிட்டு எவ்வளோ அழகாக விளாண்டுக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? ஆஃப் ரோடு டக்குன்னு வந்து வந்து வண்டியில் இது பண்ணிட போதும். எம்மாடியா இவருங்க குழந்தைங்க நிற்கிது இருட்டுலையும். இதுலேயே போக வேண்டியதான் நண்பா, கொஞ்சம் தூரம் இப்படியே ஸ்ட்ரைட்டாக போவோம். இந்த மாதிரி லீவு நாள்லாம் வந்து தங்கிடுவாங்க நண்பா. சில பேர் 2 நாளைக்கு இருப்பாங்க, சில பேர் நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு காலைல வருவாங்க, விடிய காலம் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது, ஏகப்பட்ட இது இருக்குது. இந்த பயலோ கரெக்டாக நிற்கிறானுவோ. ஓகே நம்ம தாண்டிடலாம். கேமரா எடுத்துகிட்டு அவனே பார்க்க முடியல. பார்த்தீங்களா இல்லையா ரோடை? இந்த கொடியேற்றம் வருதுல அதாவது கொடியேற்றங்கிற நேஷ்னல் டே வருது, 94வது இது நேஷ்னல் டே. அதுக்கு லீவு எல்லாம் வந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என் வீட்டில் மேடமும் சின்ன பிள்ளை வண்டி தான் வச்சு, இப்போ பாக்கி பேர்லாம் வீட்டில் இருக்குங்களா இல்லை வெளியே அதுவும் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போயிருக்குங்களா என்னன்னு தெரில.
ஓகே, இதை தாண்டிட்டு நான் வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. மழை, இங்கெல்லாம் ஆளே இல்லை. இது மாதிரி கொஞ்சம் தூரம் இங்கே பாருங்களேன், வண்டி தட தடன்னு சவுண்டு கேட்குது. அந்த மண்ணு காற்று அடித்து அலை அலையாக ஏற்றி வச்சிருக்கு அந்த டயர் போடுற இடத்த. சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன் நல்லாவே. வண்டி ஆடுது அந்த அளவுக்கு. இதில் கொஞ்சம் தூரம் போகணும், போயிட்டு தான் வெளியில். அப்புறம் மெயினு 3G தான் கிடைக்குது இங்கே இந்த இடத்துல. இதெல்லாம் என்னவோ கொஞ்சம் இந்த இடம்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு, பயமாக இருக்கிற மாதிரியே. உங்களுக்கு கார் லைட்டை நான் பெரிய பெரிய லைட்டு போட்டு நான் காட்டுறேன் ரோட்டை, அந்த அளவுக்கு க்ளீனாக தெரியுது. இல்லைன்னா பொட்டை இருட்டு இது. இப்போ பாருங்களேன், தெரியுதுங்களா? சின்ன லைட்டு போட்டோன்னே பாருங்க. இப்போ போட்டோன்னே தான் அம்மாடி வண்டி ஏறி இறங்குறது இதாக இருக்குது. ஓகே நண்பா, இதோட நான் அடுத்த டியூட்டிலேயோ இல்லை வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? அம்மாடி வண்டி வருது மெது மெதுவாக. இதுதான் ஓல்டு மக்கா ரோடு நண்பா, பழைய ரோடு. அல் பஹரான்னு இந்த ஏரியாவுக்கு பேர். இங்கே தான் விட்டுட்டு உள்ளுக்குள்ளே விட்டுட்டு இந்த ஏரியாவுக்கு பேக் சைட்லலாம் விட்டுட்டு இப்படி போயிட்டுருக்கேன். இங்கேருந்து இப்போ வீட்டுக்கு லொக்கேஷன் போட்டேன். வரும்போது 58 கிலோமீட்டர் காமிச்சிச்சு. இப்போ 46 காட்டுது நண்பா. நான் ஆனால் உள்ளேருந்து வந்துட்டேன். வந்து மெயின் ரோட்டில் தான் லொக்கேஷன் போட்டேன். ரோடு எப்படி போகலாம் ஈஸி ஷார்ட்டுன்னு பார்த்தேன். இந்த ரூட்டு சொன்னிச்சு. இதில் தான் போகிறேன். நேராக மச்சான் ரூமுக்கு தான் போவேன். எப்படியாவது லேட்டு லேட்டுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் வருவேன். மச்சான் கூட போய் வீடியோ எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணிவிட்டு வருவோம். ஓகேங்களா நண்பா? ஓகே, பாருங்கள், வெயிட் பண்ணி. வணக்கம்.
ஆ மச்சான் நல்லா இருக்கியா?
என்ன மச்சான் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
என்னாச்சு மச்சான், ரொம்ப நாளாச்சு மச்சான். இங்கே பாருங்க, உனக்காக இட்லி பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி இப்போ நீ சூடா சூடா கேட்பேன்னு சொல்லிட்டு இட்லி பானையில போட்டு அவிக்க விட்றோம் சோறை.
நான் மேலேருந்து வந்த சாரா? ஆ
அவிச்சோன்னா நம்ம சட்டியில போட்டு கிண்டினா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்காது.
ம் ம் ம்
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே புதுசாக இப்போ ஆக்கின மாதிரி இருக்கும்.
அது சரி. ம் புதுசுதான்.
புதுசு தான் அது. இப்போ மதியானம் ஆக்குனது தான், இருந்தாலும் அது அப்படியே ஒரு அப்படியே தனித்தனியாக தெரியும்.
ம் எலும்புலாம் கடிச்சு இழுத்த மாதிரி இருக்கு.
சரியா? என்ன மச்சான் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா? நீ நல்லா இருக்கீங்களா? சலீம் பாய் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மச்சான்.
ம் அப்புறம் என்ன இன்னைக்கு இதா நைட்டு எனக்கு சாப்பாடா?
சலீம் பாய் ஊருக்குள்ள வந்திருக்காரு. ஆமா மச்சான், என்ன பண்றது?
ம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே வந்து இறங்கணும். இப்போ தான் சலீம் பாய் பார்க்குறேன்.
அப்படியா?
அன்னைக்கு பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். என்னல்ல?
பாத்துட்டா பாத்துட்டா. என்ன சலீம் பாய் எப்படி இருக்கீங்க?
ம் ஆ பார்க்கல, ஃபோனில் தானே பேசணும்.
நல்லா இருக்கீங்களா? இல்ல, நம்ம வந்து டீ சாப்பிட்டு
ஆ ஆ ஆ கறி நிறைய வருது மச்சான்.
தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும் புதையல் மாதிரி.
காசு என்ன தோண்ட தோண்ட வருமா? என்னது அது?
வர திரும்ப நல்லா இருக்கீங்களா? வேலை அப்படி போயிட்டு இருக்கு.
இருக்கா உன்னதான் மச்சான் எல்லாரும் கேட்குறாங்க மச்சான். ரொம்ப உன் ரசிகர்கள் தாங்க முடியல மச்சான், அன்பு தொல்லை.
உன்னையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஒரு மாசம் இருக்குமா?
ம் இந்த சிக்கனையே காட்டணியா, எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க, ஒன்றுமே ஆக்காத மாதிரி.
அந்தப்ப பார்த்தது.
என்ன பாட்டில் வண்டி புதுசாக இருக்க ஆக்குறீங்களோ?
போகல, என்ன அடி வாங்கியிருக்கேன் போ உள்ள.
போங்களா?
ம்.
அட இறக்கி விடுங்க பாய்.
கீழே போயிடு, எல்லாம் போயிடும்.
கறியை தோண்டி எடுங்க.
அது இல்லை, அவ்வளோதான்.
இருக்கு பாருங்க.
மச்சான் தம்பி சொல்ல ஷாஜானை சாப்பிட.
தம்பி வருவான், கூப்பிடணும், ஃபோன் அடிக்கணும்.
ம் சரி, நீ சானில் ஒன்றா உட்காந்து சாப்பிட மச்சான், ரொம்ப நாளாச்சு மச்சான்.
ஆமாம், அந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
ம் சரி, இட்லி பானையில் வச்சு அவிக்கிறதுக்கு.
அவிச்சாண்டா வச்சுக்க, அப்படியே பிரியாணி எப்போ தம்ம எப்படி உடைக்கிறோம் அது மாதிரி இருக்கும்.
ம் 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 அது சரி, அப்படியே ஏற்றி விடுங்க, ஏற்றி விடுங்க.
சூப்பராக இருக்கும். ஆமாம், இதெல்லாம் கற்றுக்க, எங்கள்கிட்ட கற்றுக்க, வந்து தொழில் கற்றுக்க.
ஆனால் இங்கே இருந்தால் மச்சான் சந்தோஷம், சாப்பாடு எல்லாம் இருக்குது. ஆனால் உடம்பு விழுந்துருது மச்சான். இப்போ 90 கிலோ தான் இருக்கேன்.
ஐயோ, நானே 90 கிலோ தான் இருக்கேன்.
91.
105 கிலோ இருந்தேன்யா. தம்பி வந்துட்டாயா?
தம்பி வந்துட்டா, வா சாப்பிட வா,
ஓ தம்பி போ.
ஓ, தண்ணி ஊற்றுனீங்களா அதில்?
விட்டு வண்டியை விட்டுட்டு வா.
ஊற்றிட்டேன், பயப்படாதீங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு வேலையாயிரம் அப்புறம்.
பாருங்க தம்பி ஓட்டுற வண்டியை பாருங்க, நம்மளோட பெரிய வண்டியாக ஓட்டுறாங்க எக்ஸலு. அவன் சைஸுக்கும் அவன் வயசுக்கும் உள்ள வண்டியே கிடையாது. ஆனால் பயங்கரமாக ஓட்டுறான். தம்பி என்னடா போடு,
என்ன வை மக்களே,
ஏ பாட்டை நிறுத்துடா, காப்பி ரைட்ஸ் ஆயிடும்டா. ம்
என்ன மக்களே, இப்படிலாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க எல்லாரும்.
என்ன இங்க புதுசா வந்திருக்கீங்க ரொம்ப நாள் கழிச்சு?
ம் மேடத்தை ஒரு 60 கிலோமீட்டர் அந்த போய் விட்டேன்.
ஆ சரி,
அதான் சரி இங்கே நிற்போம், வேலை யாரும் வராதுவோ அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் வந்தேன்.
ஆ
ஃபோன் அடித்தா ஓடிக்கலாம், தறிக்கில் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிடுவேன், போய் சொல்லிடுவேன்.
சரி சரி.
ம்
அதான் கந்தசாமி பாட்டு போயிட்டு இருக்கு.
ம் சரி வண்டியை விட்டு வா, உனக்காண்டி சோறு.
என் பேரு மீனா குமாரின்னு சொல்லிட்டு.
ம் உன் பேர் மீனா குமாரில் அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு உனக்காண்டி. சுட சுட வாங்கி சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்குடா.
எது என்ன சாப்பாடு? ஆ அப்படியா? நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
ம் வா வா
மனசுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
வா வா, வந்து அழுவு, இப்போ அழுவாதா, வந்து அழுவு போ. ம் ம் மச்சான் ரூமு பில்டிங்கு உங்களுக்கு தெரியும் ஏரியா. நம்ம வண்டி அந்த கிடக்கு பாருங்க. ம் என்ன பூனையாவே, என்ன குத்துற மாதிரி கொண்டு போறீங்க பூனையா? ம் நாறுது ஏரியாவே. மச்சான் சுத்தம் பண்ணல வாசல்லாம். முருங்கை மரத்தை வேற உடச்சி விட்டுருச்சு, எம்டியாக இருக்கு. ம் ம் வெங்காயம், அரிசி, என்ன அரிசி?
அந்த இது தாஜ்மஹால் செல்லா பாஸ்மதி ரைஸு 60 ரியால் 10 கிலோ, சூப்பராக இருக்கும்.
ஆமாம் 60 ரியாலு. கேப்டன்லாம் வாங்கலையா?
கேப்டன்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை மச்சான்.
கிடைக்குதாம்மா?
கிடைக்கிது இப்போ பங்காளி மார்க்கெட்டு தான் போகணும்.
கட்டுப்படி ஆயிருது இல்லை.
கட்டுப்படி ஆகலையா?
வந்து பங்காளி
நல்லா ஆரஞ்சு எல்லாமே கம்மியாக போட்டிருக்காங்க பாருங்க. 6 ரூபா போட்டிருக்கு. சாத்துக்குடி, ஆரஞ்சு 8 ரியாலு, எல்லாமே நிறைய போட்டிருக்கானுவோ. மச்சான் வெங்காயத்தை பார்த்தோன்னா ஆவாவுன்னு அல்றாக 4.50ன்னு ரேட்டு. சரி மச்சான், அரிசி இது இருந்தானே, வேறு எதுவும் இல்லையில?
அரிசி, வெங்காயம், தயிர் ஒரு டப்பாடு, பச்சடி போட்டு சாப்பிடலாம்.
தயிர் ஒரு டப்பாவா? பச்சடி போட்டா? சரி சரி, ஓகே ஓகே. தேங்காய் என்ன இது ரேட்டு மச்சான்? என்ன தேங்காய் மச்சான் இது?
யாழ்ப்பாணம் தேங்காய்
யாழ்ப்பாணம் இல்லையா அது? இப்போ நாடு போடலையே. ஒரு தேங்காய் 4 ரூபா 50 காசா 51 காசா?
451.
மச்சான், யாழ்ப்பாணம் இப்படி தான் மச்சான் இருக்கும்.
ஏ அம்மா. ஆ யாழ்ப்பாணம் தேங்காய் வாங்குறியா அது?
யாழ்ப்பாணம் இப்படி தான் இருக்கும்.
இல்லை லோக்கல் மச்சான் நம்ம. சரி விடு, நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
சரி, எங்கே அரிசி ஏதாவது அங்கே இருக்குது.
ஆ குனாஃபா மாதிரி இருக்கே. குனாஃபா ஆமாக்கா, பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தாலாம் நுணுக்கி நுணுக்கி வச்சுருக்காங்கப்பா. ஏ இது பாரியா, நம்ம ஊர் ஜிலேபிலாம் இருக்குது, வெள்ளையாக இருக்குதே. ஓகே, என்னென்னமோ மச்சான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. என்னென்னு வாங்கிட்டு. என்ன மச்சான் வாங்கிட்டியா? போமா. ஓகே நண்பா, இங்கே போதும். நிறைய லேடிஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க சூப்பர் மார்க்கெட் உள்ள. அதனால் எடுக்கலை அந்த அளவுக்கு, போதும். ஒரு மச்சான் தண்ணி இருக்கும், அப்படியே தான் கவுத்துறாத அடியில்.
தெரியும் தெரியும் தம்பி, இப்படி
இப்படி என்ன கொலை விட்ற?
யோ, என்ன இது? இது வர துணியை காணோம்.
போச்சு போ, முடிச்சு விட்டு முடிச்சு விட்டு.
அவ்வளவுதான் முடிச்சு.
நீ தாண்டா டிரைவரு.
உன்னை வச்சுதான்டா தூக்கு, நீ தான்டா பண்டாரி. தூக்குடா தூக்குடா தூக்குடா.
தூக்குடா தூக்குடா.
அவ்வளவுதான் போங்க, முடிச்சு விட்டு.
என்ன ஒரே சந்தோஷமா இருக்கீங்களா? இருக்க கூடாதா?
தப்பாச்சா? பதறி பதறி
போங்க, முடிச்சு விட்டு தம்பி.
பாய், என் நண்பன் முஜிப்ப கூப்பிட்டுலாமா?
போ. அவ்வளவுதான் போங்க.
ம் கிணத்துக்கிட்டே ஏன்டா போன?
என்ன பாய்?
ஒரு வாரத்தை சொல்லியிருக்காம்ல
என்ன வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட முடிஞ்சுடா.
மச்சான். இது மொட்டை கிளீனா தெரியுது மச்சான்.
எடுக்காதயா.
சாரியா. என்னடா தம்பி சாப்பிட்றா தம்பி? உனக்காண்டி ஸ்பெஷல் பிரியாணி.
அந்த தண்ணி எடுத்து சரி தெரிஞ்சிருக்கும்.
நானா
தண்ணி எடுத்துட்டு அப்படியே அந்த சைடு செஞ்சேன்.
பிரியாணி இருக்கா? நீங்க ஆக்குன பிரியாணி வர அது சரி.
சாப்பிட்டுக்கலாம்.
அது ஆம்பூர் பிரியாணி ஸ்டைலு, ஆம்பூர் பிரியாணி ஸ்டைல செஞ்சோம் இன்னைக்கு.
ம் அது சரி. நீ தாண்டா காணும், உன்னை வச்சு தாண்டா பிரியாணி செய்யணும். யாழ்ப்பாணம் என்ன சி மச்சான், யாழ்ப்பாணம் மச்சான் வந்து அடுத்த சவுண்ட் விடுமே.
ஆஹா ஆஹா, மச்சான் பிடிச்சிங்க சார், போய் வெளியே போயிருக்காரு.
வரட்டும் வரட்டும் மச்சான், வா மச்சான். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லடா.
ஒரு வார்த்தை சொல்லி முடிஞ்சிருக்குமாடா.
ஸ்பூன் எடுத்தாங்க பை, ஊறுகாய்க்கு நல்லா இருக்கும் ஊறுகாய்.
இஞ்சி பச்சடி தொட்டு நக்கடியா சொல்லு தம்பி.
ஆ இல்ல இல்ல, அது இல்ல, வேற ஊறுகாய் எடுங்க பை.
ஓ, நீ சொன்னாதான் நல்லா இருக்கும்.
நான் என் ரூமுக்கு எடுத்துட்டு போயிட்டேன்.
உங்களுக்கு போதா?
ஏன் மச்சான், என் ஊறுகாய் நான் எடுத்துட்டு போயிட்டேன்ப்பா.
அதெல்லாம்
அதில் தான் அங்கே பூண்டு ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது.
ம்
மச்சான் வரட்டும்.
தூம் ஊறுகாய், பூண்டு
தூம்னா பூண்டு ஊறுகாய்.
தூமையா
பூண்டு ஊறுகாய்.
அரபுல தூமா?
அசிங்கமா திட்டுவேன்
ஆமாம், அரபுல தூம். இது வந்து இஞ்சி பச்சடி தொட்டு நக்கடி.
ம்
இது தம்பியோட டைலாக்கு பார்த்துக்க.
ம் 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 சோறு நல்லா.
அவ்வளோதான். நம்ம சோக்கா போயிட்டுருக்கோம் பாரு.
ம் குள்ளும் லகம்னா என்ன மச்சான்?
ஃபுல்லு லகம் தான்,
அதையும் சொல்லிடு மச்சான் அரபுக்கு.
கறி லகம்.
ஆ, கறிக்கு பேர். ம் ஏன்னா வார்த்தை தெரியாமல் நிறைய பேர் நிற்கிறாங்க, நீ சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம், சரிங்களா?
பை. ஃபத்தல்னா என்னது? ஃபத்தல்னா
ஃபத்தல்னா வா சாப்பிடுங்கிற உட்கார்ற மாதிரி, welcome சொல்கிற மாதிரி, வா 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 வா.
வா வா கலந்துக்க அப்படிங்கிற மாதிரி.
அத்தல் ஃபல்லல்.
ஆஹா
ம் தால் தால் ஃபத்தல் ஃபத்தல்மாங்க.
பத்தல் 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 பண்ணுவோம்.
ம்
இல்ல, எங்க அண்ணா ஒருத்தர் குவைத்துல இருக்காரு, புதுசா இருந்து ரஹ்மான் சொல்லிட்டு அவர் பேரு.
ம்
பத்தல்னா உட்காரு
ம்
அவர் இன்னைக்கு பேசிட்டு
சாப்பிடு. இப்போ சாப்பிடும் போது போயிட்டாருன்னா ஃபத்தல் ஃபத்தல் அப்படிம்பாங்க.
ம் ஏ பேர்
சுஷ்மான்றது
பேர் என்னன்னு அர்த்தம், பேர் என்னன்னு அர்த்தம்.
ஆ ஆ
பேர் பேர் சொல்லு.
ம்
அடுத்தது.
இது மூலியமா அவர் பார்த்து தெரிஞ்சுப்பாரு எங்க அண்ணன் ரஹ்மான்.
ஓ, வீடியோக்கா அவர் பார்க்குறாரா?
ஆமா, அவர் பார்ப்பாரு.
மச்சான் இப்போ
அப்போ சப்ஸ்கிரைபருக்காண்டி அவருக்கு இன்னும் ஒரு 2-3 தக்காளி வெங்காயம் இதுக்கெல்லாம் சொல்லிடு மச்சான்.
இது வந்து பொசல், பொசல்டா வெங்காயம், பொசல்
தயிருக்கு பசாலா பொசாலா பசால் பசால்.
பசல்.
பொசல்.
ம்
பசல் வந்து பெங்காலி.
அப்புறம் வந்து ஜபாதி, ஜபாதின்னா தயிர், லபன்
ம் லெபன் சப்பாத்தி.
ஜபாதி.
ஜபாதின்னா தயிர், லபன்டா குடிக்கிற மோர்.
ஜபாதின்னா தயிர், மோர். ஆ ஆ தக்காளிக்கு ம்
ஆமாம், போத்துக்க. தக்காளிக்கு டொமேட்டம்,
தமாத்திம்.
தொமாத்தம்.
டொமாட்டம் லேட்டாக அப்படியே அப்படியே இது வரும்.
இங்கிலீஷ் வார்த்தையை லேசாக பிரித்து வர மாதிரி இருக்கும். அரிசிக்கு
லேட்டா வருமா?
ரோஸ் தான்,
ருஸ்.
ரைஸுக்கு ரோஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
ரோஸு. ஆமாம், சோறுக்கும் ரோஸ் தான் அப்படிங்கிற மாதிரி வருது.
ம் ம் எல்லாத்துக்குமே.
ஆஹா,
ம் சாப்பிடு மச்சான். நீ சாப்பிட்டு நீ அந்த ஓலை ஃபில்னா பச்சை மிளகா.
அவ்வளோதான். ஃபில்ஃபில்ண்டா பச்சை மிளகா, பச்சை மிளகா.
ம் ம் நானா புதினா.
குஸ்பரண்டா மல்லி, நானாண்டா புதினா, புதினா. அவ்வளோதான்.
ம் ம்
பொத்தாத்தஸ்ண்டா உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோங்கிறோம்ல அது பொத்தாத்தஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம் ம் சரி சரி சரி.
அவ்வளோதான். நீங்கள் இப்போ தனி சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிச்சிருங்க.
சாப்பிட்ருமா? சாப்பிட்டு முடிச்சிருவோம். ம்
இந்த இஞ்சி பச்சடி தொட்டு நக்கடி வேற.
மணி 2வது நண்பா. இப்போ தான் மச்சான் ரூம்லேருந்து கிளம்புறேன். கரெக்டாக பொண்ணும் ஃபோன் அடிச்சிருச்சு. லாஸ்ட்டில் பொண்ணு எங்கே இருக்குன்னா இங்கே பாருங்க, அந்த பில்டிங்கில் தான் இருக்குது. நல்லவேளை இங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்துருக்கேன். வாண்டிச்சு. இந்த வீடு பேர் எனக்கு தெரியும், இங்கே கொண்டு வந்திருக்கேன். இந்த கடைக்கு என் வண்டி இந்த மண்ணுலேருந்து எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்கு தான் போகிறேன். ஃபோன் அடித்து இறங்குன்னு சொல்லியாச்சு பொண்ணையும். ஓகே, ஃபோனில் விட ஒரு பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்குது நண்பா, ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி இதோட விடை பெறுகிறேன் உங்கள்கிட்ட இருந்து. எனக்கு சப்போர்ட் பண்ண.